ஒவ்வொரு திருக்குறளையும் அதன் பொருளையும் கூறுவதுடன் அந்த திருக்குறளின் பொருளோடு தொடர்புடைய ஒரு இனிய தமிழ் திரைப்பட பாடல் வரிகளோடு அந்த திருக்குறளின் பொருளை இணைத்து விளக்கங்கள் கூறி அத்திருக்குறளின் பொருளை மேலும் விளங்கச் செய்து அந்த திருக்குறளின் சீரிய கருத்தினை இந்த பிரபஞ்சம் முழுவதிலும் உள்ள மக்களினுடைய நிகழ்கால வாழ்வியல் முறைகளோடு இணைக்கின்ற ஒரு முயற்சி தான் இந்த கருத்தாக்கத்தினுடைய நோக்கம்.
அந்த முயற்சியிலே இன்று நாம் எடுத்துக்கொள்ளும் திருக்குறள் எண் 456, பொருட்பாலிலே அரசியலிலே சிற்றினம் சேராமை என்கின்ற அதிகாரத்திலே அமைய பெற்றுள்ள அந்த திருக்குறள், மனம் தூயார்க்கு எச்சம் நன்றாகும், இனம் தூயார்க்கு இல்லை நன்றாகா வினை. மனம் தூயார்க்கு எச்சம் நன்றாகும், இனம் தூயார்க்கு இல்லை நன்றாகா வினை. அதாவது தூய்மையான மனதினை பெற்றவருக்கு அவருக்கு பின்னால் எஞ்சி இருக்கின்ற புகழ் உள்ளிட்ட எச்சம் நன்றாக இருக்கும். அதுபோல தான் இருக்கின்ற இன தூய்மை உள்ளவர்களுக்கு நல்லது ஆகாத, நல்லதாக முடியாத செயல் எதுவும் இருக்காது. தூய்மையான இனம் சேர்ந்தவர்கள் செய்கின்ற வினைகள், அவர் செய்கின்ற செயல்கள் நன்மையில்தான் முடியும் என்பது இந்த திருக்குறளின் அற்புதமான கருத்தாகும். நாம் சிற்றினம் சேரக்கூடாது. பிறருக்கு நன்மை செய்யும் நோக்கம் கொண்ட நல்ல அறிஞர்களோடு, பேரறிவு பெற்ற பெரும் தகையாளரோடு சேர்ந்து அத்தகைய பெரியோர்கள் காட்டிய வழியிலே அத்தகைய பேரினத்தவரின் கொள்கைகளை பின்பற்றி நடப்பவர்களுக்கு தோல்விகள் வாழ்க்கையில் கிடையாது, நல்லது ஆகாத செயல்களும் இருக்காது. பேரினத்தாரோடு தொடர்புடையவர்கள் செய்கின்ற செயல்களுக்கு வெற்றியை தவிர, நல்லதை தவிர வேறு எதுவும் இறுதி முடிவாக இருக்காது என்கின்ற இந்த திருக்குறளின் அற்புதமான கருத்தோடு தொடர்புடைய இனியதொரு தமிழ் திரைப்பட பாடல் வரிகளை நாம் தேடுகின்ற பொழுது கவிஞர் வாலி இயற்றியிருக்கிற ஒரு அற்புதமான பாடல் வரிகள் நம் நினைவுக்கு வருகிறது. கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு உள்ளிட்ட உயர்ந்த கொள்கைகளை தமது உயிர் மூச்சாக கொண்டு செயல்பட்டு தமது வாழ்விலும் வெற்றிகளை வென்றெடுத்த பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்களின் தம்பியாய் அண்ணா அவர்களின் கொள்கைகளை பின்பற்றி நடந்த கூட்டத்தினரோடு, அவர் வழி வந்த இனத்தினரோடு சேர்ந்து தானும் தான் முன்னெடுத்து செய்த செயல்களிலே வெற்றி மேல் வெற்றி கண்ட ஒரு நாயகனின் வெற்றியை கொண்டாடுகின்ற ஒரு நாயகியும் அவருடன் சேர்ந்த மக்கள் கூட்டமும் அந்த நாயகனை புகழ்ந்து பாடுவதாக அமைக்கப்பட்ட அந்த பாடல் வரிகளிலே அந்த நாயகியும் மக்கள் கூட்டத்தினரும் இவ்வாறு கூறுவார்கள்.
பிறருடைய துன்பம் நீக்குகின்ற, பிறருக்கு நன்மைகள் செய்கின்ற அறிவினை, பேரறிவினை பெற்ற பேரறிஞர் அண்ணாவின் தம்பி நீங்கள். அவர் காட்டிய வழியிலே நின்ற கூட்டத்தினரோடு செயல்பட்டவர்கள் நீங்கள். அவர் காட்டிய கொள்கைகளை பின்பற்றி நடப்பவர்கள் நீங்கள். உண்மையின் தோழன் நீங்கள், ஏழைக்கு தலைவன் நீங்கள். சமயம் இப்பொழுது வந்தது, தர்மம் வென்றது, நீங்கள் வெற்றி பெற்றீர்கள், அண்ணாவின் கொள்கை வெற்றி பெற்றது. நல்லதை நினைத்தோம், அது இப்பொழுது நடந்ததையா, நீங்கள் நினைத்த நல்லது நடந்து விட்டது என்று அந்த நாயகனை அந்த நாயகியும் ஊர் மக்களும் போற்றி புகழ்ந்து சிறப்பித்து பாடுவதாக அமைக்கப்பட்ட அந்த பாடல் வரிகள் இடம்பெற்ற திரைப்படம் 1969 வெளிவந்த நம் நாடு. வாலியின் அந்த அற்புதமான பாடல் வரிகளுக்கு MS Viswanathan இனிமையாக இசையமைக்க பி சுசீலா மற்றும் TM சவுந்தரராஜனோடு குழுவினர் பாடுகின்ற அந்த அற்புதமான பாடல் வரிகள் இதோ என் குரலில் உங்களுக்காக.
அண்ணனின் தம்பி உண்மையின் தோழன், அண்ணனின் தம்பி உண்மையின் தோழன், ஏழைக்கு தலைவன் நீங்களையா, ஏழைக்கு தலைவன் நீங்களையா. சமயம் வந்தது தர்மம் வென்றது, நல்லது நினைச்சோம் நடந்ததையா. சமயம் வந்தது தர்மம் வென்றது, நல்லது நினைச்சோம் நடந்ததையா. அண்ணனின் தம்பி உண்மையின் தோழன், அண்ணனின் தம்பி உண்மையின் தோழன், ஏழைக்கு தலைவன் நீங்களையா, ஏழைக்கு தலைவன் நீங்களையா. சமயம் வந்தது தர்மம் வென்றது, நல்லது நினைச்சோம் நடந்ததையா, நல்லது நினைச்சோம் நடந்ததையா.
எனவே பிறருக்கு கெடுதல் நினைக்காத, பிறருக்கு நன்மையை நினைக்கின்ற தூய்மையான மனதினை பெற்றவருக்கு அவருக்கு பின்னால் எஞ்சி நிற்கின்ற புகழ் நன்றாக இருக்கும், நன்று ஆகும். அதுபோல தான் இருக்கும் இன தூய்மை உள்ளவர்களுக்கு நல்லதாக முடியாத செயல் எதுவும் இருக்காது. தூய்மையான இனம் சேர்ந்தவர்கள், நல்லினம் சேர்ந்தவர்கள், நல்லவர்களை சேர்ந்தவர்கள் செய்கின்ற வினைகள், அவர் செய்கின்ற செயல்கள் நன்மையில் தான் முடியும் என்கின்ற சிற்றினம் சேராமை தொடர்பான இந்த திருக்குறளை அற்புதமான கருத்தினை தெளிவாக அறிந்து உணர்ந்து நாம் சிற்றினம் சேராமல் நல்லினம் பேரினம் நல்லவர்களோடு பேரறிஞர்களோடு சேர்ந்து நல்லவற்றை இந்த உலகுக்கு செய்து மற்றவர்களுக்கு செய்து நன்மைகளை செய்து நாம் பெருமைகளையும் மேன்மையையும் புகழையும் அடைவோம். மீண்டும் ஒரு இனிய திருக்குறள், திருக்குறளை 457. அந்த திருக்குறளின் பொருளோடு தொடர்புடைய இனியதொரு தமிழ் திரைப்பட பாடல் வரிகளோடு நாம் விரைவில் மீண்டும் சந்திக்கலாம். அதுவரை அன்பு வணக்கம் கூறி விடைபெற்றுக் கொள்வது உங்களுடைய அன்பு ஆராய்ச்சியாளன் முனைவர் கா. சிவசங்கர். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.